சுவாமிஜி, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அதுக்கான தீர்வுக்காக தான் நான் உங்ககிட்ட கேக்குறேன். என்னோட கணவர் ஒரு ஆசிரியரா இருக்கிறாரு. தன்னோட வகுப்புல மாணவர்கள் யாருமே பாடத்தையே கவனிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அவருடைய மாணவர்கள்ல தான் எங்களோட பையனும் இருக்கான். அவனும் வீட்டுல படிக்கவும் மாட்டேங்கிறான், பள்ளியில அவரை கவனிக்கவும் மாட்டேங்கிறான். அதனால அவரும் கவலைப்படுறாரு, வீட்டுல நானும் கவலைப்படுறேன். ஆசிரியரையும் பெற்றோரையும் ஏன் சுவாமிஜி இப்ப யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க?
ஒரு மிக முக்கியமான கேள்வியை நீங்கள் கேட்டுள்ளீர்கள். குழந்தைகள் மதிக்கும்படி பெற்றோரும் ஆசிரியரும் இல்லை, அதுதான் பிரச்சனை என்று உங்கள் கேள்விக்கு ஒரு வரியில் அவசர பதில் நாம் சொல்லிவிட முடியாது. புற்றுநோய் போன்று குடும்பங்களிலும் நமது சமுதாயத்திலும் பள்ளியிலும் வேரூன்றிவிட்ட ஒரு பிரச்சனையை நீங்கள் ரெண்டு வரியில் கேட்டுட்டீங்க. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தை விட நம்ம காலத்தில் கவன சிதைவுகளுக்கான வாய்ப்புகள் ஏராளம். அதே சமயத்தில் கவனமாக இருப்பதற்கான மனோதிடம் ரொம்ப குறைவாகவும் இருக்குது. மாணவர்களையும் இளைஞர்களையும் திட்டமிட்டு அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் வியாபாரம் உலக அளவில் தொடங்கி உள்ளூர் பஞ்சாயத்து வரை கொடிகட்டி பறக்குதுன்னு சொல்லலாம். அது குடி போதையிலிருந்து உருப்படாத விஷயங்கள் பலவற்றையும் கொண்டு வரக்கூடிய கையில் இருக்கக்கூடிய யமனான மொபைல் வரையிலும் எல்லாமே நமது கவனத்தை காசாக்கும் வியாபாரம்தான் இங்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கவனம் is equal to currency என்று சொன்னால் அது மிகையாகாது. இதுக்கு நாம் இது ஏன் இளைஞர்களும் மாணவர்களும் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் மதிக்கவில்லை அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனை. அது அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இளைஞர்களும் மாணவர்களும் எந்த சூழ்நிலையில் அவர்கள் தள்ளாடுகிறார்கள், அவர்களை தள்ளாட வைக்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டால் அவங்க மேலே நமக்கு ஒரு விதமான பரிவு வரும். இதுக்கு மூன்று சி என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். முதல் சி Confused Zone, ரெண்டாவது Comfort Zone, மூன்றாவது Character Zone. இந்த மூன்று ஜோன்களையும் மூன்று மண்டலங்களையும் நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பிரச்சனையை நாம் இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் சொல்கிறாங்க டேட்டா is dollar, அதாவது தகவல் என்பது அதுவே கரன்சி, அதுவே பணத்திற்கு சமமாகிறது. டேட்டா is dollar, அது மாதிரி கவனத்தை காசாக்க முடியும் என்பதும் உண்மை. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கவனம் is equal to currency, உண்மைதான்.
சினிமா கவர்ச்சி, கிரிக்கெட் பைத்தியம், வீடியோ கேம்ஸ், அரசியல் ஆடம்பரங்கள், பரபரப்பு, வீண் பந்தா, கொள்கையில்லாத கூட்டணிகள் போன்றவை நம்முடைய இளைஞர்களை Confused Zone, அதாவது குழப்ப மண்டலத்தில் புதைத்து விடுகின்றன. எது நல்லது, எது கெட்டது, எது எனக்கு ஏற்றது, எது எனக்கு வேண்டாதது, இதையெல்லாம் மாணவனால் யோசிக்க முடிகிறதே இல்லை. அதை விட கொடுமை என்னன்னா, அவனை யோசிக்க யாரும் விடுறதே இல்லை. மாணவனும் இளைஞனும் சிந்தித்து விடக்கூடாது என்று சமுதாயத்தில் எல்லா மட்டங்களிலும் பலரும் மட்டரகமாக யோசிக்கிறார்கள். இந்த குழப்பங்களிலிருந்து நம்முடைய மாணவனும் இளைஞனும் வெளி வரும்போது குறைந்தது அவனுக்கு இருபத்தைந்திலிருந்து முப்பது வயதாகி விடுகிறது. இதுக்கப்புறம் அவன் அடுத்த இன்னொரு தடை அவனுக்கு இருக்குது. அதுதான் சொகுசு மண்டலம், Comfort Zone. உணவு, நொறுக்கு தீனியில் ஆர்வம் தின்னுக்கிட்டே இருக்கிறது, அலங்கார பொருட்கள், காஸ்மெட்டிக்ஸ், ஆடைகள், வாகனங்கள், பைக் வச்சுட்டு சுற்றுறதுக்கு எந்த பசங்களுக்கு தான் ஆசையாக இல்லை, வாகனங்கள் போன்றவற்றை வைத்து கொண்டால்தான் கௌரவம் என்று மக்களை எண்ண வைப்பதும் நம்ப வைப்பதும் பெரிய வியாபார சந்தை. அது சொகுசுகள் நிறைந்த பெரிய சுகமான வலையாக இருக்கிறது. அந்த வலையில் நம்முடைய இளைஞர்களை சிக்க வைக்கிறார்கள். ஆடம்பரம் பொருட்களை பெறுவதில் போட்டா போட்டி ஏற்படுத்துகிறார்கள். அந்த ஆடம்பர பொருட்களை பெற்றால்தான் அவன் உண்மையில் வாழ்வதாக நம்புகிறான். சொகுசு பொருட்களை பெற்றவன் கொக்கரிக்கிறான், எனக்கு கிடைச்சிருச்சுன்னு கொக்கரிக்கிறான். அது கிடைக்காதவன் புழுங்குவான், புலம்புவான். மனிதர்களின் இந்த நிலைக்கு பெயர் சொகுசு மண்டலம், அதாவது Comfort Zone. இந்த இரண்டு தடைகளையும் அல்லது வசதிகளையும் இந்த மண்டலங்களையும் மீறி மனிதன் வாழ்வதில் கவனம் செலுத்த வேண்டும். இது எப் எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறான், உணவை வாங்கி கொள்கிறான். பணமும் உணவும் மட்டுமே வாழ்வாகி விடுமா? அந்த உணவை உடல் ஏற்று அதனை சக்தியாக மாற்ற வேண்டும். அந்த சக்தியால் அவன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மனிதன் குழப்ப மண்டலம் மற்றும் சொகுசு மண்டலத்திலிருந்து மேலே வர மனிதனின் கவனத்தை திருடும் வியாபார சமுதாயம் அவனை விடுவதே இல்லை. இதனால் கவர்ச்சி பொருள்களிலேயே தன் கவனத்தையும் காசையும் இளைஞன் தொடர்ச்சியாக இழந்து வருகிறான், இழக்கச் செய்கிறார்கள். அதுதான் வியாபார சந்தை. இந்த நிலையிலிருந்து விடுபட்டு அல்லது இறைவனுடைய அருளாலும் அல்லது தாய் தந்தையர்களுடைய வழிகாட்டுதலாலும் அல்லது நல்ல ஆசிரியர்களாலும் இந்த சாதாரண நிலையிலிருந்து விடுபட்டு மேலேறி இளைஞன் அல்லது மாணவன் அறிவு, அன்பு, ஆரோக்கியம், ஆற்றல் இவற்றை மையமாக கொண்ட வாழ்க்கையில் கவனம் செலுத்தும் போது அவன் மூன்றாவது மண்டலமான Character Zone, பண்பு மண்டலத்தில் ஏறுகிறான். வாழ்க்கையில் விழுந்து புரண்டு அடியும் மிதியும் பட்டு லட்சியம், நோக்கம், உழைப்பு போன்ற விழுமியங்களுக்கு வேல்யூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, மதிப்பீடுகள், அந்த நிலைக்கு வருகிறான். மதிப்பீடுகளின் அவசியங்களை உணர்கிறான். ஆனால் நம்முடைய பள்ளிகள் மதிப்பெண்களிலேயே நின்று விடுகின்றன, மதிப்பீடுகளில் கவனம் செலுத்துவதில்லை. இதற்கு மாறாக இந்த நிலையை நம்ம மாற்றி அமைக்கணும்னா யாரால முடியும்? ஆரம்ப பள்ளி ஆசிரியர், குழந்தைகளை வளர்க்கும் தாய் தந்தையர், உயர்நிலை பள்ளி ஆசிரியர்கள், எல்லா மதங்களின் போதனையாளர்கள் மற்றும் கல்வித்துறையினர் அனைவரும் தங்கள் தங்கள் கடமைகளை செம்மையாக நிறைவேற்றும் போது இளைஞனுக்கு, மாணவனுக்கு Character Zone, பண்பு மண்டலம் இயல்பாக அமைந்து விடுகிறது. இன்னைக்கும் நம்ம நாடு இவ்வளவு குறைபாடுகளுக்கு நடுவிலும் இடர்பாடுகளுக்கு இடையிலும் கொஞ்சம் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் பண்பு மண்டலத்தில் உள்ள இளைஞர்களும் மாணவர்களும் மக்களும் தான் அதற்கான முக்கிய காரணங்களாக இருக்கின்றார்கள். மேற்கூறிய confused zone, comfort zone, character zone இந்த மூன்று மண்டலங்களும் குழந்தைகளுக்கு வருவதற்கு முன்பு பெற்றோர்களும் முதல் இரண்டு நிலைகளில் சிக்கி இருப்பதால் குழந்தைகளை பெற்றோரோ ஆசிரியரோ பெரிதாக ஈர்க்க முடிவதில்லை என்று தோன்றுகிறது. அன்பு பெற்றோர்களே, அருமை ஆசிரியர்களே, நீங்கள் உங்கள் குழந்தைகளையும் மாணவர்களையும் பண்பு மண்டலத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் குறைந்தது நீங்கள் குழப்ப மண்டலம் மற்றும் சொகுசு மண்டலங்களின் பிடியிலிருந்து விடுபட்டால் அதுவே ஓர் உடனடி தீர்வாக இருக்கும். அதுவே உங்களது குழந்தைகளையும் மாணவர்களையும் ஈர்க்கும் என்று நம்புகிறோம். முதல் இரண்டு மண்டலங்களிலிருந்து குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும், பண்பு மண்டலத்திற்கு அவர்களை கொண்டு செல்ல வேண்டும் என்று முதலில் நீங்கள் உளமாற நினையுங்கள். முடியும் என்று நம்புங்கள். நீங்கள் ஒரு ஜோதி ஒளிப்பிழம்பு. அந்த ஜோதியிலிருந்து நீங்கள் உங்கள் குழந்தைகள் என்ற விளக்குகளை என்ற விளக்குகளை ஏற்ற முடியும். இறைவன் அருளால் அது நிச்சயம் நடக்கும் என்று நாங்களும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கின்றோம். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.